நெல்லை பாபநாசத்தில் சீருணவு கூடல் வரும் மே 12 சித்திரை 29 ஞாயிற்றுக்கிழமையன்று நெல்லை பாபநாசம் சக்தி டிஃபன் சென்டரில் மதியம் 1 மணி அளவில் சீருணவு கூடல் நடைபெற உள்ளது. இதில் ஆசான் மா. senthamizhan அவர்கள் பங்கேற்கிறார். கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் திருமதி மணிமேகலை 9980228980. நிகழ்வுக்கான வழித்தடம்: திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் வழித்தடத்தில் விக்கிரமசிங்கபுரம் காவல் நிலையம் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகிலுள்ளது.
ஆசான் தன் பயணத்தின் போது சந்தித்த தரமான உணவு வழங்கும் உணவகங்களை தொடர்ந்து சீர் உணவு செயல் திட்டத்தில் ஆதரித்து வருகிறோம். இந்த செயல் திட்டத்தில் பாபநாசம் சக்தி டிஃபன் சென்டரின் உரிமையாளர் திரு சுப்பையா அவர்களை ஆதரிக்க உள்ளோம். நம் semmai பொறுப்பாளர்கள் சரவணன், மணிமேகலை இவரை சந்தித்து தேவையான அனைத்து உணவுப் பொருட்களையும் வழங்கிவிட்டார்கள். ஆசானின் வழிகாட்டுதலின்படி அருகில் வசித்து வரும் வயதானவர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு இவர் தேவையான உணவை சமைத்து வழங்கி வருகிறார். அடுத்த வாரம் முதல் 2 வேளை உணவு இவர்களுக்கு வழங்குவதாக திட்டமுள்ளது. பாபநாசம் தாத்தா கடை என்று அழைக்கப்படும் சக்தி டிஃபன் சென்டர் குறித்து நாம் semmai செயல்பாட்டாளர் திருமதி மணிமேகலையுடன் உரையாடலாம். உடன் உரையாடுபவர் சி. செல்வி. வணக்கம் மணிமேகலை.
வணக்கம் செல்வி.
பாபநாசம் தாத்தா கடை ஆசானுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்லுங்க.
அவங்க பொதுவா senthamizhan இங்க வரும்போது காலையில வெளியில போவாங்க, டீ குடிக்கிறதுக்காக வெளியில போவாங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் தாத்தா கடைய கடந்து போகும்போதும் அவர் வந்து கூப்பிட்டுருவாரு, வாங்க டீ குடிக்க வாங்க, டீ குடிக்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு போல இருக்குது. சரின்னு டீ குடிக்க சரி கூப்பிட்டாரேன்னு டீ குடிக்க போறாங்கன்னா டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு இட்லி பார்சல் பண்ணட்டுமா, பூரி பார்சல் பண்ணட்டுமா அப்படின்னு ரொம்ப இதா கேட்பார் போல இருக்கு. அவரோட அன்பை மறுக்க முடியாம அவர் அப்புறம் சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவாரு. நிறைய தடவை அந்த மாதிரி நடந்திருக்கு. வீட்டுல வந்து மணி நீங்க சமைச்சிட்டீங்களா, நான் தாத்தா கடையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொண்டாந்து சாப்பாடு கொண்டாந்து வச்சிருக்காரு. முதல்ல ஆரம்பிச்சது. அப்புறம் போறதே இங்க வரும்போதெல்லாம் அப்புறம் முடிவே பண்ணிடுவோம், எப்படியும் தாத்தா கடையில இருந்து சாப்பாடு வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால ஏதாவது ஒரு நாளாவது கண்டிப்பா போய் senthamizhanே போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவாங்க அவர்கிட்ட வந்து. அந்த மாதிரி தாத்தாக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பிரிக்க முடியாத ஒரு பந்தம் மாதிரி. அந்த மாதிரி அவரு ரொம்ப அவரோட அன்புனால அப்படிதான் அவங்க பழக்கம்.
சரிங்க.
சக்தி டிஃபன் சென்டர் இந்த கடையில வந்து பல கைவிடப்பட்டவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் செம்மை சீர் உணவு காப்பு செயல் திட்டத்தின் மூலமா உணவு வழங்கிட்டு இருக்கோம். இது பற்றி சொல்லுங்க மணிமேகலை.
இந்த கைவிடப்பட்டவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ரொம்ப பின்னாடி இருந்து ஒரு கதை சொல்ற மாதிரி சொல்லணும். செம்மை நெறியிலிருந்து இது வந்து ஆரம்பமாகுது. அந்த பெருந்தொற்று காலத்துல நம்ம வந்து செம்மை நெறி இங்க வந்து இங்க என்ன பண்ணி பாபநாசத்தில் நடந்த காலை கஞ்சி கொடுத்துருந்தோம்.
சரி.
அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு காலை கஞ்சி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமா.
அப்போ வந்து ஆமா, அப்ப அவங்களோட சேர்த்து இந்த மாதிரி வயதானவர்கள், கைவிடப்பட்டவர்கள் அவங்களும் முதல்ல ஆரம்பிச்சது தூய்மை பணியாளர்கள்னு ஆரம்பிச்சோம். ஆனா அதுக்கப்புறம் அதை வந்து வயதானவர்களுக்கு அப்புறம் கைவிடப்பட்டவங்க அவங்களுக்குமே சேர்த்துக்கிட்டோம் அதுல. அப்படி இருந்து தொடர்ந்துச்சு. ஒரு 2 வருடங்களுக்கு அது போச்சு.
சரி.
அப்புறம் ஒரு நிலை நிறைவுற்ற மாதிரி, அதாவது நிறைவடைஞ்சு அது ஒரு முடிவுக்கு வந்தது ஒரு நிலையில. கஞ்சி செம்மை நெறியிலிருந்து கஞ்சி காலை உணவா கஞ்சி கொடுக்கறதுங்கிறது வந்து இந்த தூய்மை பணியாளருக்கு கொடுக்கறது வந்து ஒரு நிறைவு நிலை அடைஞ்சது. அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு ஒரு எனக்கும் சரவணனுக்குமே கொஞ்சம் ஒரு சின்ன இது, அதாவது இப்ப வயதானவங்க இந்த கைவிடப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இது வந்து ஏதோ ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அப்போ அந்த நேரத்துல செந்தமிழன்ட்ட வந்து நாங்க போய் கேட்டோம். அவர் இங்க வந்திருந்தப்போ இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கான இது வந்து ஒரு நிறைவு நிலை அடைஞ்ச மாதிரி இருக்குது, இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது அப்போ உடனே அவர் எதிர்பார்த்துட்டே இருந்த மாதிரி சொன்னாரு. நான் நீங்க எப்ப என்கிட்ட கேட்பீங்கன்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா போச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க.
அப்போ அவர் சொன்னார், நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளே உணவு கொடுக்கணும், நம்ம கிட்ட வந்து அவங்க சாப்பிட்டு போற மாதிரி இருக்கணும், நம்ம உணவு தயார் பண்ணி நம்ம வச்சிருக்கணும், அவங்க வந்து இங்க வந்து சாப்பிட்டு போகணும், இல்ல வாங்கிட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு இதை வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. ம்.
அதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க யோசிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு அப்போ வந்து இப்ப அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு எங்களுக்கு அது பிடிபடலை.
ம்.
ஏன்னா அப்போ கஞ்சி வந்து நாங்க நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தங்களை சமைக்க சொல்லி செஞ்சுட்டு இருந்தோம். அப்ப நம்ம வீட்டிலேயே செய்யறது, நம்ம வீட்டிலேயே வந்து அவங்கள வந்து வாங்கிட்டு போக சொல்றது எப்படி அப்படின்னு எங்களுக்கு அது அப்போ எங்களுக்கு அது இது விடவே முடியல, அது அப்படியே போயிடுச்சு. அப்புறம் இப்போ தான் இப்போ ரொம்ப சமீபத்துல இந்த சீருணவுன்னு சொல்லி மற்ற பகுதிகளெல்லாம் அறிவிப்பு கொடுக்கும்போது அப்ப கூட இது நல்ல திட்டமா இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
சரி.
அப்ப கூட நாங்க அதையும் இதையும் தொடர்பு படுத்தி யோசிக்கவே இல்லை. திடீர்னு senthamizhan ஃபோன் பண்ணி சொல்லி இந்த சீருணவை வந்து நம்ம தாத்தா கடையிலயும் தொடரலாம் அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்படியா, சரி ரொம்ப நல்லது அப்படின்னு அதாவது தாத்தாக்கு ஒரு ஒரு பொருளாதாரத்துல நல்ல நிலைக்கு வரணும், அதுக்கு நம்ம உதவணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த திட்டத்தை தொடர்றோம்.
ம்.
இருந்தாலும் நம்ம ஏற்கனவே யோசிச்சிருந்த மாதிரி அந்த அவங்களுக்கும் இதுல பயனடையணும் அப்படிங்கிறத சொன்னாரு. அவர் சொன்ன பிறகுதான் எங்களுக்கு அது வந்து அதோட உண்மையான இதுவே இத புரிய ஆரம்பிச்சது. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு அதை கேட்ட பிறகு.
சரி.
ஏன்னா அங்க விடுபட்டது இங்க தொடருது அது அப்படின்ட்டு. மற்ற பகுதிகளில் வந்து இது ஒரு தனி குடும்பம் இல்ல மனிதருக்கு உதவுறதா இருந்தது. இங்க வந்து முழுமையாவே இது வந்து செம்மை நெறியோட தொடர்ச்சி மாதிரி இது அமைஞ்சது வந்து அது senthamizhan வழிகாட்டி அது சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அது வந்து புரியவே செஞ்சது. அந்த சீர்திருத்தம் மற்ற பகுதிகள்லாம் வந்து ஒரு தனி மனிதருக்கோ இல்ல தனி அந்த ஒரு குடும்பத்திற்கோ அவங்களோட பொருளாதார இதை மேம்படுத்துற மாதிரி உதவுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா இங்க வந்து அது மட்டும் இல்லாம அதாவது தாத்தாவுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு இது இருக்கணும், நல்ல உணவு மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தாண்டி கைவிடப்பட்டவங்க பெரிய வயதானவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம உணவு கொடுக்கணும், நம்ம ஏற்கனவே இருந்த அந்த அந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே இருந்தது.
ம். ம்.
அத அப்படி சொல்லும்போது அது புரியல.
ஆ.
நம்மளே உணவு கொடுக்கணும், நம்மகிட்ட இருந்து அவங்க வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னது வந்து இப்போ அது வந்து இந்த தாத்தா கடை மூலமா அது நிறைவேறுது அப்படிங்கும்போது அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி தான் அது அந்த விஷயம். அதுக்கப்புறம் அந்த நாங்க வந்து அந்த மனிதர்களை திரும்ப அவங்களெல்லாம் எப்படி சந்திச்சு அவங்களெல்லாம் எப்படி உள்ள கொண்டு வர்றதுங்கிறது முதல்ல கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. சிரமம்னா அவங்கெல்லாம் யாரும் தொடர்பு எண் கிடையாது, எங்க இருக்காங்கன்னுலாம் தெரியாது. நம்ம நகராட்சியில கஞ்சி கொடுத்துருந்தோம், அவங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிருவாங்க, அவ்வளவுதானே தவிர அதுக்கப்புறம் அவங்க எங்க இருக்காங்க அப்படின்லாம் தெரியவே தெரியாது. ஆனா அதனால முதல்ல எப்படி இது அவங்கள சந்திக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை இருந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் அது அப்படியே நடந்து ரொம்ப எதேச்சியா நடந்துச்சு.
ம்.
நம்ம ரோட்ல போகும்போது நம்ம கடை ரோட்டு மேலதான், அதனால அங்கிருந்து பார்த்தாலே யார் நடந்து போனாலும் நம்ம பார்க்கலாம்.
சரி.
அப்போ அப்படி போகும்போது நம்ம கஞ்சி ஏற்கனவே கஞ்சி வாங்கினவங்களெல்லாம் சந்திக்க முடிஞ்சது. அப்ப அவங்களுக்கு கூப்பிட்டு அவங்ககிட்ட சொன்னா அப்புறம் அவங்க ஒரு 2 பேருக்கு அந்த மாதிரி சந்திச்சு சொன்னோம். அவங்ககிட்ட சொன்ன அப்புறம் அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட அப்படி சொன்னாங்க.
ம்.
அப்படி ஒருத்தர் வாய் மூலமாவே சொல்லி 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 அப்புறம் ஒரு இப்ப கிட்டத்தட்ட ஒரு 8 பேர்கிட்ட வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி முதல்ல எப்படி நம்ம இத ஆட்களை எப்படி சந்திக்க போறோங்கிற ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஆனா அது வந்து ரொம்ப எளிதா நிறைவேறுச்சு.
ம்.
அது
ஆரம்பித்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே 8 பேர் வந்துட்டாங்க.
ஆமா, 8 பேர் இருக்காங்க இப்பவே. இன்னும் நம்ம வந்து மதிய உணவு ஆரம்பிக்கல. ஆக்சுவலா காலை உணவும் மதிய உணவும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் senthamizhan வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு நம்ம காலை உணவு தான் கொடுத்துட்டு இருக்கோம். மதிய உணவு இன்னும் ஆரம்பிக்கணும். அதுக்கு அவர் நம்ம தாத்தாட்ட வந்து இப்ப நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து அவர் இது வந்து இது வரைக்கும் அவர் காலை உணவு மட்டும்தான் வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த சக்தி டிஃபன் சென்டர்ல காலை உணவு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப நம்ம மதிய உணவும் கொடுக்கணும்னு சொன்னதுனால நான் அது கொஞ்சம் தயாராகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால அது ரொம்ப கூடிய விரைவில் அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா. அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் 2 வேளை உணவு.
ஆமா, காலை உணவு, மதிய உணவு இரண்டுமே அங்க வழங்கப்படும்.
நம்ம இந்த செயல் திட்டத்தின் மூலமா தாத்தா கடைக்கு என்ன பண்றோம்?
இப்போ ஒரு இதை நம்ம ஆரம்பிச்சது ஒரு போன மாதம் ஒரு 10ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சோம். அவருக்கு வந்து அந்த ஒரு அவர்கிட்ட கேட்டிருந்தோம், உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது, பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னு நான் இப்ப பேசினப்ப இப்ப கேட்டேன். அப்ப அவரு முதல்லயே அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு மாதத்துக்குலாம் சொல்ல தெரியாதுமா, நான் எனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆகும்னு நான் சொல்றேன், நீங்க வேணா கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு என்கிட்ட ஒரு பட்டியல். நான் அதை வச்சு ஒரு பட்டியல் போட்டிருந்தேன், ஒரு மாதத்துக்கு இவ்வளவு ஆகும்னு சொல்லிட்டு.
சரி.
அப்போ சரி ஒரு மாதத்துக்கான உணவுப் பொருட்கள் எல்லாம் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் எழுதிட்டு அவர்கிட்ட போய் காமிச்சேன். இது சரியா இருக்குமா உங்களுக்கு பாருங்க அப்படின்னு. அவரை பார்த்துட்டு, அம்மா இதெல்லாம் நிறைய இருக்குமா, எனக்கு இவ்வளவு எல்லாம் வேண்டாம், நீங்க இதுல கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க போதும் அப்படின்னாரு.
சரி.
அப்போ எனக்கு தயக்கம், எதனால வேண்டான்னு சொல்றாரு, ஒருவேளை பொருட்களை வச்சுக்கிறதுல இருக்க சிக்கல் இருக்குமா, அந்த மாதிரிலாம் தயக்கம் இருந்துச்சு. அப்புறம் அவரு சொன்னாரு, கடை இங்கதானே இருக்கு, நான் எனக்கு எப்ப தேவையோ அப்ப வந்து வாங்கிக்கிறேன், நீங்க காலியாக காலியாக வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. அதுலயே எனக்கு ரொம்ப இது, அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்குறாரு. இப்ப நான் சில இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலா போட்டிருந்தேன், இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குமா, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னே சொல்லி நான் கொடுத்த பொருளையே பாதியை திருப்பி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரிலாம் பண்ணினாரு. இப்போ வந்து அவருக்கு ஒரு அவரே வந்து வாங்கிக்கிறாரு, எனக்கு இவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
நாங்க வந்து இவங்க வந்து குறிச்சு மட்டும் வச்சுக்கிறோம், எவ்வளவு அவருக்கு தேவைப்படுது அப்படிங்கிற அளவுக்கு. இது வரைக்கும் இப்போ ஒரு மாதம் ஆயிருக்குது. அவர் ஒரு மாதத்துக்கு நான் கணக்கு போட்டு வச்சதை விட அவர் குறைவா தான் பயன்படுத்தி இருக்காரு இப்போ இது வரைக்கும்.
சரி. ம்.
அந்த
என்ன தேவையோ அததான் வாங்கிக்கிறாரு.
ஆமா, தேவைக்கு மட்டும்தான் வாங்கிறாரு.
இல்லைங்களா?
இப்ப தேங்காய்லாம் தினமும் 2 தேங்காய் அப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தாரு. அப்புறம் இப்போ டெய்லி தேங்காய் டெய்லி தான் வந்து வாங்கிக்குவாரு. டெய்லி தேங்காய் வாங்குவோம். அப்புறம் ஒரு நாள்லாம் வந்து இன்னைக்கு தேங்காய்லாம் வேண்டாமா, இன்னைக்கு நேற்றுக்குள்ள தேங்காயே மீதி இருக்குது அந்த மாதிரி.
ம்.
ரொம்ப எதையுமே வீணாக்குறது இல்லை, தேவைக்கு அதிகமா இது பண்றது இல்லை, அந்த மாதிரி ரொம்ப இருக்காரு.
சரி.
இந்த கடை பாபநாசத்துல எங்க இருக்குங்க மணிமேகலை?
அதாவது பாபநாசத்துல விக்கிரமசிங்கபுரம் அப்படிங்கிறது தான் ஊரோட பேரு. விக்கிரமசிங்கபுரத்துல அம்பலவாணபுரம் அப்படிங்கிற பகுதியில நெய்தல் மரபங்காடி இருக்குது. அந்த நெய்தல் மரபு பக்கத்துல 2 கடை தள்ளி அந்த மாதிரி அவரோட கடை இருக்குது.
ஆ.
நம்ம நெய்தல் மரபங்காடிங்கிறது அம்பலவாணபுரம் தபால் நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. அவரோட கடை பக்கத்திலேயே இருக்குது. நம்ம கடை பக்கத்திலேயே இருக்குது அவருக்கு.
சரிங்க. ஏழ்மையிலும் தரமான உணவு வழங்கும் முனைப்புடன் செயல்படும் இது போன்ற உணவகங்களை semmai சீருணவு செயல் திட்டத்தில் தொடர்ந்து அரவணைக்க உள்ளோம். வரும் மே 12 சித்திரை 29 ஞாயிற்றுக்கிழமை அன்று பாபநாசம் சக்தி டிஃபன் சென்டரில் மதியம் 1 மணி அளவில் சீர் உணவு கூடல் நடைபெற உள்ளது. இதில் ஆசான் மா. senthamizhan அவர்கள் பங்கேற்கிறார். பங்கேற்க விருப்பமுள்ளோர் பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் திருமதி மணிமேகலை 9980228980. இந்த உணவகம் திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் சாலையில் விக்கிரமசிங்கபுரம் காவல் நிலையம் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் உள்ளது. இது போன்ற உணவகங்களை semmai மக்கள் தங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆதரிக்க வேண்டும். மிக்க நன்றி.